ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் தமிழ் தலைவாசின் இந்த வார போட்டி பற்றி பேச போகிறோம். முக்கியமான ரெண்டு போட்டிங்க. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ரெண்டு போட்டி வருது. ரெண்டுமே கொஞ்சம் டஃப்பான டீம் தான். ஃபஸ்ட்டு போட்டி யூம்பா கூட, செகண்ட் போட்டி ஜெய்ப்பூர் கூட. அதை பற்றி பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸ் பொறுத்த அளவுக்கு முக்கியமான வீக்கு தான் இது. ஏன்னா இந்த ரெண்டு போட்டி ஜெயிச்சே ஆகணும். ஆல்மோஸ்ட் வந்து எல்லா மேட்ச் ஜெயிச்சா மட்டும் தான் பிளே ஆஃப் போகிற மாதிரி அது மாதிரி ஒரு நிலமையில் இருக்கும். கடைசியில் தான் தெரியும் எவ்வளோ மேட்ச் ஜெயிக்கணும்னு. இப்போதைக்கு 7-ல் 6 போட்டி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் 5 ஜெயிச்சாலும் போக முடியுமா, அதெல்லாம் போக போக தான் தெரியும். பட் இந்த ரெண்டு போட்டி நம்ம ஜெயிச்சே ஆகணும். அது மட்டும் கண்டிப்பாக எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஃபஸ்ட்டு போட்டி ரெண்டு போட்டி விளையாடுறோம். ஒன்று சண்டே விளையாடுறோம், ஒன்று வெனஸ்டே விளையாடுறோம் இந்த வீக். அது பட்னா லேக்கில் நம்ம ரெண்டு போட்டி விளையாடுறோம். ரெண்டில் வந்து ரெண்டுமே ஜெயிக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒன்று தோத்தவங்க கூட ஏதோ கம்பேக் பண்ணனா கஷ்டம் தான். பட் ஒன்றுதும் கூட தோற்றுக்கலாம். ஆனால் ரெண்டு மட்டும் தோற்றுடக்கூடாது. முக்கியமாக யூம்பா கூட ஜெயிச்சாகணும். யூம்பா கூட நம்ம ஜெயிச்சாவே யூம்பாவை மிந்திக்கிட்டு மேலே போயிடலாம். நெட் ரன் ரேட் படி யூமும்பா இப்போ 6வது இடத்துல இருக்காங்க. இன்றைக்கி ஒரு மேட்ச் நடக்கும். அதில் மேட்ச் நான் காம்பினேஷன் போட்டு பார்க்கல. இன்றைக்கி அந்த மேட்ச் பட்னாவுக்கும் நம்மளோட பெங்கால் வாரியர்ஸ்க்கு ஒரு மேட்ச் நடக்கும். அவங்க ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயித்தாலும் தோத்தாலும் பட்னா ஜெயிச்சா அவங்க 6த்துக்கு போயிடுவாங்க, இல்லை பெங்கால் ஜெயிச்சா அவங்க 6த்துக்கு போயிடுவாங்க. அதங்காட்டிக்கு அந்த 6th position Tamil Thalaivas போக முடியாது. இன்னும் அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ்க்கும் யூம்பாக்கும் மேட்ச் வரும். அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க 7வது இடத்துல இருப்பாங்க. அதான் இன்றைக்கோட கான்செப்டாக இருக்கும். தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சா 7வது இடத்துக்கு போயிடலாம். யூம்பா ஜெயிச்சா அந்த 7வது இடத்த ஹோல்டு பண்ணி அவங்க வந்து 6வது இடத்துக்கு போக முடியும். யூம்பா ஜெயிச்சா 6வது இடத்துக்கு போக முடியும். தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சா 7வது இடத்துல இருக்கிற ஜெய்ப்பூர் கூடி நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நாமளும் கூட டாப் 6 வரக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வீக்கு. ஆனால் இந்த வீக் நம்ம முக்கியமாக ரெண்டு போட்டி விளையாடுறோம். முதல் போட்டி அவங்க டீமில் வந்து கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கும். ரீசெண்டாக ஒரு 5 தோல்வி பெற்றாங்க யூம்பா. லாஸ்ட் மேட்ச் ஒரு டை பண்ணியிருக்காங்க. பட் அவங்க மாதிரி ஒரு டீமை வந்து அடித்து ஜெயிச்சா மட்டும்தான் இந்த போட்டி நம்மளுக்கு. ஈரான் தான் அவங்க பிளேயர்ஸ் ஃபுல்லாமே ஈரான்காரங்களை வச்சு விளையாட்டுருக்காங்க. கோச் அதே தான், ஈரான் பிளேயர்ஸ் தான் நம்புறாரு அதிகமாக. தமிழ் பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் டிஃபென்ஸ் வந்து பார்த்தோம்னா சில நாள் அற்புதமாக பண்ணும், சில நாள் சொதப்பிடும். அதான் அவங்களோட பிரச்சனையாக இருக்குது யூம்பா பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரி டீமை ஈஸியாக அடிக்கணும். தமிழ் தலைவாசுக்கு டிஃபென்ஸ் கன்னாக இருக்குது. அவங்க டிஃபென்ஸ் சொதப்புறாங்க. அதே மாதிரி ரைடிங்கில் பார்த்தோம்னா கொஞ்சம் இன்ஜுரி பிரச்சனை இருக்குது ஈரானில். ரைடிங்கில் ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் ரைடிங் ஹெவியாக இருக்குது. ரைடிங்கில் மூலமாக ஜெயிக்கிறாங்க. டிஃபென்ஸ் ஒரு நாளைக்கு பிரமாதமாக பண்ணும், ஒரு நாளைக்கு மொக்கையாக பண்ணும். அந்த மாதிரி டீமை கரெக்டாக நம்ம டிஃபென்ஸ் கரெக்டாக பண்ணி எப்போ போல் கரெக்டாக என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ டிஃபென்ஸ் பண்ணி ரைடர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு பாயிண்ட் அதிகமாக சொதப்பாமல் டூ ஆர் டை ஆடாமல் நிறைய போனஸ் போட்டும் அவங்களோட டிஃபென்ஸ் கொஞ்சம் வந்து கோலாபரேட் பண்ணோம்னா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். தமிழ் தலைவாஸ் வந்து அட்டகாசமாக ஜெயிக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு யூம்பா கூட. சரி, யூம்பா கூட ஜெயிச்சோம்னா நம்ம வந்து 7வது பொசிஷன் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ச் இருக்குது ஜெய்ப்பூர். அது வந்து முக்கியமாக ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க. ஜெய்ப்பூர் மாதிரி ஒரு குவாலிட்டி டீம் ஜெயிக்கணும். நீங்கள் சொல்ல ஜெய்ப்பூர் தானப்பா தோத்தா பரவாயில்லன்னு, பட் அது மட்டும் நடக்கவே கூடாது. நம்ம பிளே ஆஃப் போனாலும் ஜெய்ப்பூர் மாதிரி ஒரு டீம் மோதணும். அந்த மாதிரி டைம்லேயும் தோக்கடிச்சு தான் வாங்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங் டீம் லோ டீம் எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லா டீமும் அடிச்சு துவைக்கணும். ஜெய்ப்பூர் மாதிரி ஒரு டீமை வந்து கண்டிப்பாக ஜெயிச்சா மட்டும் தான் பிளே ஆஃப் போக முடியும். பிளே ஆஃப் போகிறக்கே ஜெய்ப்பூர் அடிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பெரிய பெரிய டீம்ஸ் கூட விளையாடுறோம் 2-3 மேட்ச். ஜெய்ப்பூரெல்லாம் அடித்தா மட்டும் தான் போக முடியும்னு எனக்கு தோணுது. ஜெய்ப்பூர் பொறுத்தளவுக்கு ஃபுல் டீம் கவர்டாக இருக்கானுங்க. டிஃபென்ஸு சரி ரைடிங் சரி ரெண்டுமே அஃபென்ஸ் டிஃபென்ஸ் ரெண்டுமே வந்து பலமாக வச்சுருக்காங்க. டிஃபென்ஸு வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரைடிங்கில் பார்த்தோம்னா பிரமாதமாக பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மெயின் தலை வந்து அர்ஜுன் தேஸ்வால் தாங்க.
அவர் மட்டும் உட்கார வச்சுட்டா முடிஞ்சுச்சு அவங்க டீமுக்கு. அதான் அது ஒன்று தான் அவங்களோடது. மித்த வரைக்கும் அர்ஜுன் தேஸ்வால் அவங்க டிஃபென்ஸ் கன்னாக இருக்குது. அர்ஜுன் தேஸ்வால் வச்சு ஜெயிச்சுட்டு வராங்க எல்லா போட்டியும். அப்போதைக்கு அப்போதைக்கு வந்து அஜித்தே அவங்களாம் வச்சு சப்போர்ட் பண்ணி செகண்ட் ரைட்டு ரைட்டு எல்லாம் வேலையை பண்ணுறாங்க. அர்ஜுன் தேஸ்வாலை பிடிச்சாவே அவங்க ரைடிங் காம்போ முடிஞ்சுச்சு. அர்ஜுன் ஜெய்ஸ்வால் நம்பி தான் அவங்க ரைடிங் இருக்குது சொல்லப்போனால் உண்மையாக. டிஃபென்ஸ் பார்த்தோம்னா ஓரளவு கம்பைனாக எல்லாமே இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் கார்னர், ரைட் கார்னர் அங்கே தான் Tamil Thalaivas அதிகமாக ரைடு போவாங்க. அங்கே கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. அங்கே ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம் Tamil Thalaivas. ஆக மொத்தம் அந்த போட்டி நம்ம கஷ்டப்பட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு போனால் புனேரி கூட க்ளோஸாக வந்தால் ஜெய்ப்பூர் அடிச்சிட்டோம்னா ஈஸியாக பிளே ஆஃப் போயிடலாம் நம்புகிறோம். உங்களோட கருத்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.